ஏழரை நாட்டு சனி நடந்துட்டு இருக்கப்ப அவங்க திருமணம் பண்ணலாமா?
சாஸ்திர ரீதியாகவே ஏழரை சனி அப்படிங்கிற அந்த ஏழரை வருட காலங்களில் வந்து உங்களுக்கு சோதனையான காலமாக இருக்கும் அல்லது வேதனையான காலமாக இருக்கும், கஷ்டம் கொஞ்சம் அதிகமாக உணர்த்தக்கூடிய காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறதுனால அந்த காலங்களில் வந்து நீங்களே விரும்பி ஒரு சில விஷயங்களை வந்து கஷ்டமாக எடுத்துக்க வேண்டாங்கிற விஷயத்தை சொல்லி வச்சுருக்குது.
ம் ஓகே.
இப்போ உதாரணமாக ஏழரை சனி காலத்தில் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்ல கிடையாது.
ம்
ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது வந்து ஏழரை வருஷம் இருந்துகிட்டு இருக்கும். ஒருவருக்கு இருபத்தி எட்டு வயசு நடந்துட்டு இருக்குன்னு வைங்களே, இருபத்தெட்டு வயசில் ஏழரை சனி வந்தது அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஏழரை வருஷத்துக்கு அவருக்கு கல்யாணமே பண்ணக்கூடாது அப்படின்னா அவர் முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தாறு வயசு, அதாவது அரை கிழவன் ஆயிடுறாரு அப்படிங்கிறது உண்மை. அதுக்கப்புறம் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணும் பொழுது அது கல்யாணமாக இருக்காதும் அப்படிங்கிறது உண்மை. அதனால்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நான் கேட்க போற கேள்வி என்ன அப்படின்னா சார், நம்ம நிகழ்ச்சியில இப்போ ஒருத்தருக்கு வந்து ஏழரை நாட்டு சனி நடந்துட்டு இருக்கு. இப்போ அவங்க வந்து கல்யாணம் பண்ணலாமா? அவங்க வாழ்க்கையில வந்து ஏழரை நாட்டு சனி நடந்துட்டு இருக்கப்ப அவங்க திருமணம் பண்ணலாமா? இல்லை ஒரு தொழில் தொடங்கலாமா? இல்லைன்னா ஒரு புது வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா? அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்கு சார். இதுக்கு நீங்க ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை, சாஸ்திர ரீதியாகவே ஏழரை சனி அப்படிங்கிற அந்த ஏழரை வருட காலங்களில் வந்து உங்களுக்கு சோதனையான காலமாக இருக்கும் அல்லது வேதனையான காலமாக இருக்கும், கஷ்டம் கொஞ்சம் அதிகமாக உணர்த்தக்கூடிய காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறதுனால அந்த காலங்களில் வந்து நீங்களே விரும்பி ஒரு சில விஷயங்களை வந்து கஷ்டமாக எடுத்துக்க வேண்டாங்கிற விஷயத்தை சொல்லி வச்சுருக்குது.
ம் ஓகே.
இப்போ உதாரணமாக ஏழரை சனி காலத்தில் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்ல கிடையாது.
ம்
ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது வந்து ஏழரை வருஷம் இருந்துகிட்டு இருக்கும். ஒருவருக்கு இருபத்தி எட்டு வயசு நடந்துட்டு இருக்குன்னு வைங்களே, இருபத்தெட்டு வயசில் ஏழரை சனி வந்தது அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஏழரை வருஷத்துக்கு அவருக்கு கல்யாணமே பண்ணக்கூடாது அப்படின்னா அவர் முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தாறு வயசு, அதாவது அரை கிழவன் ஆயிடுறாரு அப்படிங்கிறது உண்மை. அதுக்கப்புறம் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணும் பொழுது அது கல்யாணமாக இருக்காதும் அப்படிங்கிறது உண்மை. அதனால் ஏழரை சனிக்கும் கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் எந்த ஒரு முடிச்சும் போட வேண்டியதில்லை. ஆனால் ஏழரை சனி நடக்கும் பொழுது ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து ஜாதகம் பார்க்கும்போது சொல்லக்கூடிய நிர்பந்தம் எங்களுக்கு வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எதனால்? உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் ஆயுள் காரகர் என்று சொல்லப்படக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருந்தார் அப்படின்னா நீச்சம் பெற்ற சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏழரை சனியாக வரும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி திருமணம் செய்யக்கூடிய காலங்களையும் அல்லது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய காலங்களையும் புதிதாக வீடு கட்டக்கூடிய அமைப்புகளையும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக கையில் காசு இருக்கலாம், மனசில் விருப்பம் இருக்கலாம். ஆனால் வீடு கட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த கட்டுமான பணிகள் நடக்கும் பொழுது தேவையில்லாத உயிர் சேதம் ஏற்பட்டு தடங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. உயிர் சேதம் அப்படிங்கிறது கட்டிட உரிமையாளருக்கு மட்டுமல்ல, அந்த கட்டிட பணியில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எதிர்பாராத விபத்து ஏற்படுங்கிற விஷயத்தை உங்கள் ஜாதகத்தை வச்சே சொல்ல முடியும் அப்படிங்கிற உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஏழரை சனி நடக்கும் பொழுது தொழில் ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகத்துக்கு பொருந்தும். எதனால் அவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் நீச்சமாக இருந்தோ அல்லது அவருடைய ஜாதகத்தில் வந்து தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்த அதிபதி நீச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா அவர் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எளில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்க முடியாது அப்படிங்கிறது யதார்த்தம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவருக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் அதே மாதிரி அவருக்கு வந்து ஆகாத சனியாக இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் ஜென்ம சனியாக இருந்தாலும் தொழில் ஆரம்பிக்கலாம். கால நேரங்கள் பார்க்க வேண்டாங்கிற விஷயத்தையும் நம்ம சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எதனால் அவருக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் மூன்றாம் இடத்துல அல்லது லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்துல அல்லது லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த தொழில் ரீதியான வகையில் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுத்துட்றாரு அப்படிங்கிறது உண்மை. ஒருவருக்கு ஜாதக ரீதியாக சனி பகவான் நல்ல இடத்துல இருந்து அவருக்கு ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் தொழில் ஆரம்பிச்சது அப்படின்னா அந்த தொழில் அவர் மட்டுமல்ல அவருடைய மூன்று தலைமுறைக்கு மிகப்பெரிய பெயரும் புகழும் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு நன்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இதே சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து மகரம், கும்பம், அதே மாதிரி துலா ராசிகள் இருந்தார் அப்படின்னா அந்த சனி பகவான் ஏழரை சனி காலங்களில் எண்ணற்ற நன்மைகளை கொடுக்கிறாரு. எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் இன்னல்களை எல்லாம் மின்னல் போல் விளக்கி மிகப்பெரிய ஒரு பிரபஞ்சங்களை கொடுக்கிறார் அப்படிங்கிறது உண்மையான விதியாமைது.
ரொம்ப தெளிவாகவே நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க சார். கண்டிப்பாக இது நம்ம நேயர்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா?
எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.